ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாத பட்சத்துல அதிமுகவோட வாக்குகள் யாருக்கு போகணும் அப்படிங்கறத இன்னுமே எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணல. இது குறித்து அவர் எந்த அறிக்கையுமே விடல. அதனால ஈரோடு கிழக்கு தொகுதியில இருக்கிற அதிமுக வாக்குகளை அப்படியே நோட்டா பக்கம் திருப்பணும் அப்படிங்கறதுல இங்க இருக்கிற அதிமுக தலைகள் தீவிரமா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட ஆதரவாளர்கள் எல்லாரும் நோட்டாவுக்கு தான் நீங்க ஓட்டு போடணும்னு பிரச்சாரம் செய்யவே தொடங்கிட்டாங்களாம். வார்டு அளவுல சின்ன சின்ன குழுக்களா பிரிஞ்சு அதிமுக இல்லாத இடத்துல வேறு கட்சிக்கு நீங்க வாக்களிக்கவே கூடாது, அதனால நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க, அப்போதான் நம்முடைய பவர் என்ன அப்படிங்கிறது தெரியும்னு பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாங்க. இதுவும் நல்ல ஐடியாவா தானே இருக்கு. அதிமுகவோட வாக்குகள் வேற ஒரு கட்சிக்கு போகும்போது, குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறது அங்க கேள்விக்குறியாதான் இருக்கும். அது கண்டுபிடிக்க முடியாது. சும்மாவே சீமான் வந்து ஆடு ஆடுன்னு ஆடுவாரு. இப்போ அதிமுக வாக்குகள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போயிருச்சுன்னா எல்லாம் எங்களோட ஆதரவாளர்கள் தான், எங்களை ஏத்துக்கிட்டவங்க தான் அப்படின்னு சொல்லி சீமான் தம்பட்டம் அடிச்சுப்பார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு ஐடியாவை அதிமுகவினர் ஃபாலோ பண்ண போறாங்க. இப்போ நோட்டாவுக்கு போனா நோட்டாவோட வாக்குகள் வந்து என்னப்படும், இப்போ அந்த இடத்துல அதிமுகவினர் எந்த அளவுக்கு இருக்காங்க, எந்த அளவுக்கு நம்மள ஒபே பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அதிமுகவினர் அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அதனால அதிமுக காரங்க யாருமே மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடாது, நோட்டாவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி அங்க பரப்புரை பண்ணிட்டு வராங்களாம் உள்ளூர் அதிமுக தலைகள். ஈரோடு கிழக்கு சட்டசபை தேர்தலில் இருந்து பெரிய கட்சிகள் அடுத்தடுத்து விலகிட்டு இருந்த நிலையில பாஜக போட்டியிடல, அதிமுகவும் போட்டியிடல, அதே மாதிரி தேமுதிகவும் போட்டியிடல. அதிமுக இந்த தேர்தலை ஏன் புறக்கணிக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சதுக்கான காரணம் இங்கேயும் தோல்வியை சந்திச்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். ஆனா திமுக நேர்மையா தேர்தலை நடத்தாது, எப்படியும் திமுக தான் ஜெயிக்க போறாங்க. பணம் பரிசு பொருள்னு கொடுத்து திமுக மக்களை வளர்ச்சி ஆளுங்கட்சி அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல நம்மள முடக்கதான் பார்ப்பாங்க. அதனால இந்த தேர்தலை நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் ஒரே மாதிரியான கருத்துக்களை முன் வச்சு இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்கு. இந்த தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா தொடர்ச்சியா தன்னோட தோல்விகள்ல இது ஒரு தோல்வியா வந்து கணக்காயிரும் அப்படிங்கிற பயத்துலதான் இந்த தேர்தல்ல இருந்து அழகா பின்வாங்கிட்டாரு. ஆனாலுமே நம்மளோட வாக்குகளை யாருக்கும் போக விடக்கூடாது. அதனால கண்டிப்பா அதிமுகவை சேர்ந்த எல்லாருமே நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க, நம்ம பலம் என்ன அப்படிங்கிறத எல்லாருக்குமே காட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரப்புரைய உள்ளூர் அதிமுக தலைகள் வந்து பல குழுக்களா பிரிஞ்சு ரகசியமா பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்களாம். பாவம் நாம் தமிழர் கட்சியினர் வந்து ரொம்ப கனவு கண்டுட்டு இருப்பாங்க, யாருமே போட்டிக்கு வரல, நிச்சயமா நம்ம தான் ஜெயிப்போம், மற்ற கட்சிகளோட வாக்குகள் நமக்கு தான் கிடைக்கும், ஏன்னா திமுக மேல மக்கள் பயங்கர கோவத்துல இருக்காங்க, பயங்கர வெறுப்புல இருக்காங்க, அதனால திமுக வெறுப்பு வாக்குகளும் சரி, அதிமுக, பாஜக, தேமுதிக வாக்குகளும் சரி நமக்கு தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்காரு. இந்த இடத்துல அதிமுக ஒரு குறுக்கு பிளான் போட்டதை அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. இது அதிமுகவோட ரொம்பவே மட்டமான ஒரு செயல் தான். தேர்தல்ல இறங்கி போட்டிடுறதுக்கு தைரியம் இல்லை. அப்புறம் மக்கள் யாருக்கு வாக்களிச்சா உங்க என்ன, உங்க வாக்கு யாருக்கு போனா என்ன, மக்களோட வாக்குகளை வந்து நம்ம அவமானப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா தோத்தாலும் பரவாயில்லன்னு தேர்தலில் இறங்கி இருக்கணும், தேர்தலில் நின்று இருக்கணும். அதை விட்டுட்டு பின்வாங்கினதுக்கு அப்புறம் மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டா என்ன? இது அதிமுகவோட ஒரு மிகப்பெரிய ஒரு கோழைத்தனமா தான் படுது. பார்க்கலாம், அங்க பதிவாகிற நோட்டா வாக்குகளும் என்னப்படும் இல்லையா? அப்போ அதிமுகவோட ஆதரவு எவ்வளவு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.